ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா RP Sarathy Institute of Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜோட அட்டானமஸ் காலேஜ் 2. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. Approved by AICTE, accredited by NAAC A+ grade வாங்கியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ICT enabled class rooms, well equipped laboratories for each departments, smart class rooms and அது போக gymnasium, seminar halls and auditorium, hostel facility for boys and girls, cafeteria, transportation facility, green campus, IT facilities, activities like NSS, NCC, EDC, YRC, women empowerment cell activities and environment for cultural play கிரவுண்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது போக என்னென்ன கோர்சஸ் இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் ஆஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Electrical and Electronics Engineering and Mechanical Engineering. பிடெக்கில் பார்த்தீங்கன்னா Information Technology, Artificial Intelligence and Data Science. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME Computer Science and Engineering, VLSI டிசைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ்க்கு மட்டும் ஃபோக்கஸ் கொடுக்காம பியாண்ட் கிளாஸ் ரூம்ஸில் skill development sessions, sports and games activities, அது போக incubation centre activities, innovation ecosystem, industry interactions, work ஷாப்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ ஆஃப்டன் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா வெல் குவாலிஃபைடு பர்சன்ஸை ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது போக இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறாங்க. Like spoken English classes, personality development training, aptitude test, mock interviews, logical and reasoning கிளாஸஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Zoho, TCS, Amazon, Wipro, Aspire Systems, HGS, Accenture and Cognizant, Access Global Automation, IBM, Hexaware, Infosys, Reliance, NTT Data, Byju's, Soft Square and இன்ஃபினிட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது சேலமில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த ஆர்பி சாரதி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்கள் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.